delhi பறந்த Annamalai கையோடு எடுத்து சென்ற முக்கிய FILE, எடுக்கப் போகும் அதிரடி மூவ்! மத்திய பட்ஜெட் குறித்து திமுக செய்து வரும் அரசியல், மேலும் பட்ஜெட்டில் தமிழகம் பெயர் இல்லை, அதனால் அதை புறக்கணிக்கிறேன் என்று தமிழக முதல்வர் mkstalin சொன்னதும் என பாஜகவுக்கு எதிராக பல அரசியல் நகர்வுகளை திமுக செய்து வருகின்றது. அதை Annamalai தலைமையிலான தமிழக பாஜக சுக்கு நூறாக உடைத்து வருகின்றது. நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போக மாட்டேன், பட்ஜெட்டில் தமிழ்நாடு பெயர் இல்லை, அதனால் புறக்கணிக்கிறேன் என்று முதல்வர் பொய் சொல்கிறார். உண்மையில் அக்கூட்டத்திற்கு சென்றால் இவரால் அங்கு எழுப்பப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாது. இது ட்விட்டரில் இவர் போடும் வீடியோ இல்லை. அக்கூட்டத்திற்கு சென்றால் லைவாக பேச வேண்டும். அதனால்தான் முதல்வர் செல்லவில்லை என சமீபத்தில் திமுக செய்து வந்த ஒட்டுமொத்த அரசியல் நாடகத்தையும் Annamalai அம்பலப்படுத்தினார். மேலும் திமுக செய்து வரும் அரசியலுக்கு பின்னால் செல்லாமல் சென்னையில் நடக்கவிருக்கும் எஃப் போர் கார் பந்தயம் எப்படி உருவானது, யாருக்காக நடக்கிறது என டைரக்ஷனை திருப்பினார். தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்திடம் எஃப் போர் மோட்டார் பந்தய நிகழ்ச்சிக்காக சென்னை மற்றும் மேற்கு கொங்கு மண்டலத்தை சேர்ந்த பெரும்பான்மையான தொழில் முனைவோர்களிடம் நிதி வசூலிக்க வேண்டும் என்ற பணி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நிதி வழங்கவில்லை என்றால் சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று தொழில் முனைவோர்களை கட்டாயப்படுத்தி வருகின்றனர். இந்த எஃப் போர் பந்தய நிகழ்ச்சி கோபாலபுர இளவரசர் திரு உதயநிதியின் கனவு திட்டமாகும். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் ஒவ்வொரு நிறுவனங்களிடமிருந்தும் இருபத்தி ஐந்தாயிரம் முதல் ஒரு கோடி வரை வசூல் செய்ய பணிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிதி ரேசிங் ப்ரமோஷனல் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தின் பெயரில் வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் கேட்கும் நிதி வழங்கப்படவில்லை என்றால் நிறுவனத்தின் மீது தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளின் நடவடிக்கைகளை நிச்சயம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்ற நிலை நிலவுகிறது. இந்த ரேசிங் ப்ரமோஷனல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக கோபாலபுர இளவரசரின் நெருங்கிய நண்பரான திரு அகிலேஷ் ரெட்டி என்பவர் இருப்பது தற்செயலானது அல்ல. இந்த நிறுவனத்தின் வருமானம் மற்றும் நிதி அறிக்கைகளை பொதுவெளியில் வெளியிட வேண்டும் என்று கடுமையாக உதயநிதி ஸ்டாலினின் செயல்பாடுகளை தாக்கி வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். என்னையா இது, நாம பட்ஜெட்டில் தமிழ்நாடு பெயர் இல்லை என்று ஒரு நரேட்டிவ் செட் செய்தால் இவர் எஃப் போர் கார் ரேஸ் சர்ச்சையை வைத்து நம்ம பக்கம் திருப்பிவிட்டார் என்று மண்டையை சொரிந்து கொண்டே Annamalai எழுப்பிய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு தற்போது உடன்பிறப்புகள் பதில் கொடுத்து வருகின்றனர். இப்படிப்பட்ட பரபரப்பான சூழ்நிலையில் Annamalai நேற்று இரவு delhi பயணத்தை மேற்கொண்டுள்ளார். அவர் சென்று மத்திய உள்துறை அமைச்சர் amitsha வை சந்திக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது.
இந்த சந்திப்பில் லண்டன் பயணம் குறித்தும் தமிழக அரசியல் நிலவரங்கள் குறித்தும் பேசப்பட உள்ளது. ஒருவேளை Annamalai யின் லண்டன் பயணத்திற்கு தலைமை ஓகே சொல்லிவிட்டால் அவர் செல்வதற்குள் மிக முக்கிய ஒரு பிரம்மாஸ்திரத்தை எடுத்து திமுகவை அட்டாக் செய்ய போகிறார் என்று சொல்லப்படுகிறது. அதற்கான அனுமதியை amitsha விடமிருந்து பெற்று லண்டன் செல்வதற்குள் dmk ஃபைல்ஸுக்கு இணையான ஒரு சம்பவத்தை செய்ய போகிறார் என்றும் கமலாலய வட்டாரங்களில் பேசப்பட்டு வருகின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.